லாங்கர் லுமினா, நெல்லிக்குப்பம் ரோட், கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து எக்ஸாக்டாக த்ரீ கிலோமீட்டர்ஸ்.
குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
புதுச்சேரியின் கிராமப்புற பகுதியான சந்தை புதுக்குப்பத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றன. ஒட்டுமொத்த புதுச்சேரி மாநிலத்தையும் புரட்டி போட்ட பெஞ்சல் புயல் மழைக்கு இந்த கிராமம் தப்பவில்லை. நேற்று காலை முதல் பெய்த கனமழையால் அருகில் உள்ள தமிழக பகுதியான கொல்லாங்குப்பம் ஏரி வேகமாக நிரம்பியது. ஏரியின் ஒரு பகுதி உடைந்து வெள்ளம் சந்தை புதுக்குப்பம் ஏரிக்கு பெருக்கெடுத்தது. இதனால் இந்த ஏரியும் நிரம்பி நள்ளிரவு மழைநீர் ஊருக்குள் புகுந்தது. இதுவரை மழையை மட்டும் எதிர்கொண்டு வந்த கிராம மக்கள் எதிர்பாராத நேரத்தில் ஏரி நீர் வீட்டுக்குள் நுழைந்ததால் பதட்டம் அடைந்தனர்.
மழை வந்து அலை வந்து ஆச்சு. என் வீடே நாசமாயிடுதுங்க. என் புள்ள குட்டியெல்லாம் வந்துருச்சு. நேரம் கட்ட நேரத்தில் தூக்கத்தில் என் குடும்பமே மேதங்கிடுது ஐயா. யானை பண்ண போயிடும் யானை.
வீட்டில் இருந்த பொருட்கள், துணிமணிகள் அனைத்தும் நீரில் மூழ்கின. அனைத்தையும் இழந்து நிர்கதியாய் நிற்பதாகவும் இதுவரை ஒருவர் கூட வந்து எட்டி பார்க்கவில்லை என கிராம மக்கள் வேதனையுடன் கூறினர்.
கை குழந்தை வச்சிருக்கோம், ஃபுல்லாவே தண்ணியா இருக்கு.
ஓகேவா?
எங்க கிட்ட நின்று பேசு.
சொல்லுமா,
கை குழந்தை வச்சிருக்கோம், ஃபுல்லா தண்ணி ஃபுல்லா ஆயிடுச்சு. ரூம் ஃபுல்லா குழந்தைய வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்.
எதுவுமே எடுக்க முடியலங்க.
எப்படி தண்ணி வந்தது?
தண்ணி எப்படி ஏரியில இருந்து தண்ணி வந்துச்சு எல்லாம் பார்த்து பன்னெண்டு மணி தெரியல.
ஏரியில இருந்து தண்ணி வந்து கரெக்டா பன்னெண்டு மணிக்கு எங்களுக்கே தெரியல.
உள்ள வந்து பூந்துட்டு போய்த்தாங்க எங்களுக்கே தெரியும். அது வரைக்கும் எங்களுக்கு தெரியாது தெரியாது. எல்லாம் ஒண்ணுமே எடுக்கல. புள்ள தூக்கினோம் வந்து ஜீப் வந்துச்சு ஏத்தின்னு ஓட்டிட்டாங்க. அங்க போயிட்டோம். எதுவும் அரிசி கிரிசி எல்லாமே ஒண்ணுமே சாப்பாடு கீப்பாட்டுக்கு எதுவுமே துணிமணி எதுவுமே எடுக்கலங்க. எல்லாம் கொண்டாங்க பாருங்க, பின்னாடி பாருங்க.
அவங்க உட்காந்துங்க பாருங்க. அவங்க வீடு பூரா ரெண்டு போய்க்குது தண்ணி. உள்ள போய் அது பூரா ஒண்ணும் என்ன
ஆ பின்னாடி குண்டா கிண்டா எல்லாம் வெளியே வந்துக்கிட்டு நாங்கள் சாப்பாடுக்கு நாங்கள் என்ன பண்ணது நாங்கள்?
இது வரைக்கும் தண்ணினா உள்ளார வரைக்கும் தான் தண்ணி இருக்குதுண்ணா. எல்லாம் மிதங்குது, கீழே வைக்க முடியல எதுவுமே.
இதுல வந்து நாங்க என்ன வந்து நாங்க இதுல வந்து நாங்க கையை விட்டு நாங்க எடுக்கிறது பாரு.
அரிசிலாம் தூக்கி போட்டு ஒரு யானை கூட வைக்க முடியல. எல்லாம் சாஞ்சி சாஞ்சி கீழே கொட்டுதுண்ணா.
நாங்க என்னன்னு இதுல பண்றது நாங்க.